சுச்சியோட அப்பா இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சுச்சியால் வந்துட்டு ஏற்றுக்கிறவே முடியல. அவங்க ரொம்பவே மனமுடைஞ்சு போயிருக்கிற நேரத்தில் வந்துட்டு சொட்ட அங்கிள் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டு இப்படி என்னை விட்டுட்டு போவான்ட்டு எனக்கு தெரியாது, இப்படி போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொஞ்சமாக நடிக்கிறாரு. நடிச்சுக்கிட்டே வந்துட்டு ராம்கிட்ட சொல்கிறாரு, சுச்சி இங்கே வீட்டில் இருக்க இருக்க அவளுக்கு வந்துட்டு அப்பாவோட ஞாபகம் வந்துக்கிட்டே தான் இருக்கும், பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் ஊட்டிக்கு போயிட்டு கொஞ்ச நாள் சுற்றி பார்த்துட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராம்க்கும் இது ஒரு பெட்டர் ஆப்ஷன் மாதிரி தோணுது. சுச்சியை வீட்டில் வச்சுட்டே இருந்தோம்னா பாவம் ரொம்ப வந்துட்டு அப்பாவை நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருப்பா, ஒரு சேஞ்சுக்கு வெளியில் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே வெளியில் கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் சுச்சி வந்துட்டு எனக்கு வீட்டுக்கு தான் போகணும், எனக்கு இந்த மாதிரி வந்துட்டு வெளியெல்லாம் இருக்க விருப்பம் இல்லை, வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி அடம்பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ராமும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் விளையாட்டுலாம் காட்டி இப்படியே ரெண்டு பேருமே வந்துட்டு அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்ட்லாம் டைவெர்ட் ஆகி என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஊட்டியை சுற்றி பார்க்குறது, அப்புறம் சுச்சிக்கு பிடிச்சமான விஷயங்கள்லாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராம் ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அப்படியே சுச்சியோட மைண்டை டைவெர்ட் பண்ணி அவங்கள ரொம்பவே வந்துட்டு ஹாப்பியாக வந்து மாற்றிடுறாங்க. அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு இப்போ ஹாப்பி தானே சுச்சி அப்படின்ட்டு கேட்குறாங்க. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ராம், நீ என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிற டைம் பார்த்து ஒரு நாலஞ்சு அடியாள் வந்து ராமை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சுச்சிக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் ராம் அங்கேருந்து குண்டு கேட்டால் தூக்கிட்டு போயிடுறாங்க.
சுச்சி ராம் கடத்திட்டு போன வண்டிக்கு
வண்டிக்கு பின்னாடி தான் போகிறாங்க. பட் ஆனால் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அந்த டைம் சொட்ட அங்கிள் வேறு அங்கே வராங்க. ஐயோ சொட்ட அங்கிள் நீங்கள் வந்துட்டீங்களா, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அவர் என்னென்னா ஒரு கத்தி எடுத்துகிட்டு சுச்சியை போட்டு தள்ளுறதுக்காண்டி வராங்க. Because அவங்க அப்பா வந்துட்டு சுச்சி பேரில் தான் எல்லா சொத்தையுமே எழுதி வச்சுருப்பாங்க. சுச்சிக்கு அடுத்து தான் ராம்க்கு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். சுச்சியை போட்டு தள்ளிட்டா அவ்வளோ சொத்துமே சொட்ட அங்கிளுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் அவருக்கு. ஸோ அதனால வந்துட்டு எல்லா சொத்தையும் ஆட்டையை போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பிளான்லாம் போட்டு சுச்சியை போட்டு தள்ளுறதுக்காண்டி வந்திருப்பாங்க. சுச்சியும் அங்கேருந்து எப்படியோ தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டன் ஓடிக்கிட்டே இருக்கும்போது ராம் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ராம் வந்துட்டியா வந்துட்டியா ராம், என்னை இவர் கொலை பண்ண பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ராம் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது ராம் அந்த கத்தியை வாங்கி அப்படியே சுச்சியை போட்டு தள்ளிடுறாரு. அவங்களோட பாடியை காருக்குள்ளே வச்சு கீழே உருட்டி விட்டுறாங்க. கொலையை அப்படியே வந்துட்டு ஆக்சிடெண்ட்டாக மாற்றிடுறாங்க. ராம் சொட்ட அங்கிள் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு இப்படி நாங்கள் வந்து ஹனிமூன் போனோம், என் பொண்டாட்டியை காணும், அநேகமாக வந்துட்டு எங்கேயோ தொலைஞ்சு போயிருப்பா, இல்லைனா யாரோ கொன்றிருப்பாங்களா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு கேஸ் கொடுக்குற மாதிரியே போலீஸ்கிட்ட போயிட்டு அப்படியே போலீஸ் மண்டியை கழுவி விட்டுட்டு இவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், இருந்த ஒருத்தையும் போட்டு தள்ளிட்டோம், இனிமேல் சொத்தெல்லாம் நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவங்க சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் என்ன ட்விஸ்ட்டுனா, செத்து போன சுச்சி இருக்காங்கல்ல, அவங்களோட ஆவி வந்துட்டு இவங்க பின்னாடியே தான் ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு டே சொட்ட அங்கிள் உன்னை நான் என்னடா நினச்சேன், என்னை இப்படி வந்துட்டு கொன்னுட்டியேடா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துட்டு இவங்க பின்னாடியே தான் ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
இப்போதான்
நமக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே ரிவீல் பண்ணுறாங்க. சுச்சியை கொலை பண்ணது ராம் கிடையாது. சொட்ட அங்கிள் கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்த ஒருத்தருக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டுலாம் வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஏதோ தோலெல்லாம் உருவாக்கி ரொம்ப வந்துட்டு காமெடியாக வந்து பண்ணியிருந்தாங்க. பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரியே ஏதோ ஒன்று பண்ணி நம்ம ராமோட ஃபேஸ் மாதிரி வந்துட்டு அந்த ஆளுக்கும் ஃபேஸ் எல்லாம் கொண்டு வந்து அப்படியே அவரை வந்துட்டு டூப்ளிகேட் ராமாக மாற்றி அவங்கள வச்சு தான் சூச்சியை போட்டு தள்ளியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் வந்து சுச்சி பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஐயோ அப்போ இங்கே இருக்கிறது ராம்னா இவன் யாருடா அப்படிங்கிற மாதிரி சுச்சி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஐ மீன் அவங்களோட ஆவி வந்துட்டு எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருக்கு. ஐயோ ராம் இப்படி கெட்டி போட்டிருக்காங்களே, பாவமே பாவமே அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ராம் வந்துட்டு கேட்குறாங்க, என் பொண்டாட்டி என்னடா பண்ணீங்க, என் பொண்டாட்டி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உன் பொண்டாட்டிக்கு ஒன்றுமே ஆகலை, அவ உயிரோட தான் இருக்கா, நீ மட்டும் இந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துரு, ஒன்னையும் விட்டுறோம் உன் பொண்டாட்டியும் விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலாக சுச்சியை வந்துட்டு இவங்க போட்டு தள்ளிட்டாங்க. அது ராமுக்கு வந்து தெரியாது. ராம் என்ன சொல்கிறாருன்னா, என் பொண்டாட்டியை பார்த்தா மட்டும்தான் நான் வந்துட்டு உங்களுக்கு சைன் போட்டு கொடுப்பேன், அதை தட்டி நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அங்கேயே தான் இருக்கிறாரு. சொட்ட அங்கிளுக்கு இப்போ வந்துட்டு என்னடா பண்ணுறது, அவளை வந்துட்டு போட்டு தள்ளிட்டோம், இன்னுமே நம்ம எங்கே போவோம், அவளுக்கும் ஒரு லூப்பை போட்டுற வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே கட் பண்ணால் மாயம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை காட்டுறாங்க. ஆக்சுவலாக மாயம்மா வந்துட்டு ஒரு பேய் ஓட்டுறவங்க, அவங்க பேய்கிட்ட பேசுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதெல்லாம் விட்டு ஒரு போலி மந்திரவாதியாக இருக்கக்கூடியவங்க தான் மாயம்மா. இவங்களுக்கு ஒரு ரெண்டு சிஷ்யன் வேற இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு நம்ம மாயம்மாவை பற்றி பயங்கரமாக பில்டப்லாம் கொடுத்துட்ருக்காங்க. சுஜிக்கு வந்துட்டு இந்த விஷயம் வந்துட்டு எப்படியோ தெரிய வருது. ஸோ இப்படி ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்க வந்துட்டு பேய்கிட்ட பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இடத்த கண்டுபிடிச்சி அங்கேயே போயிடுறாங்க. அவங்களோட ஆவி அங்கே போகுது. மாயம்மாவோட அசிஸ்டன்ட் வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என் இனிய பக்த கேடிகளே, சாரி கோடிகளே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு லேடி வந்துட்டு கேட்குறாங்க, ஏப்பா ஊரில் இருக்கிற பல சாமிகளும் வந்துட்டு வாயில இந்த லிங்கம் எடுக்கிறாங்க, குங்குமம் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஏதேதோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க, உங்கள் சாமி ஒன்றும் எடுக்காதோ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே எவரும் வந்துட்டு ஆ எடுப்பாங்க எடுப்பாங்க, என் வாயிலேருந்து அசிங்க அசிங்கமாக நிறைய எடுப்பேன், எடுக்கட்டா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எங்க எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்டோடனே அவங்களும் அந்த அம்மா வாய்க்கிட்டே போயிட்டு ஹான்னு கொட்டாயை விட்டு அப்படியே வந்துட்டு ஏம்மா போம்மா, எங்கள் அம்மாலாம் அப்படி எடுக்க மாட்டாங்க, ஒன்லி வந்துட்டு பேய்கிட்ட பேசுறது வாக்குவாதம் பண்ணுறது அந்த வேலை மட்டும்தான் பார்ப்பாங்க, எல்லாரும் மூட்டு உள்ளே வாங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க.
எங்க.
அங்கே தான் நம்ம மாயம்மாவை காட்டுறாங்க. அவங்க அச்சசல் பார்க்குறதுக்கு சுச்சிய மாதிரியே தான் இருக்காங்க. மாயம்மாவை பார்க்க வந்திருக்கிற ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்து என்னோடய புருஷன் இறந்து போயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட புருஷனோட டீட்டெயிலாம் சொல்கிறாங்க. மாயம்மாவும் அப்படியே கப்பு சிப்புன்னு வந்துட்டு அந்த ஆவியை கூப்பிடுற மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ணிட்டு, ருக்கு எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அம்மா, உன்னை பிரிஞ்சு நான் ரொம்ப வந்துட்டு வருத்தப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே சுச்சி வந்துட்டு தூரத்தில் நின்று பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டாக இருக்கக்கூடிய நம்ம மாயம்மா வந்துட்டு கேட்குறாங்க, ஏண்டி உயிரோடு இருக்கும் போது என்ன ஒரு நாள் கூட பாசமாக பார்த்துக்கிட்டது இல்லை, இப்போ ஏண்டி பார்த்துக்க வந்த அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லைங்க நான் வந்துட்டு உங்களை நல்லா பார்த்துக்கிருவேன், நீங்கள் வந்துட்டு என்னெல்லாம் கேட்டாலும் நான் எல்லாமே பண்ணி கொடுத்தேன்லங்க, அதான் உங்களுக்கு பிடிச்ச பாயசத்தை நீங்கள் வந்துட்டு இறந்த பதினாறாவது நாளுக்கு நான் வச்சேன்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. உயிரோடு இருக்கும் போது ஒரு தண்ணி கூட குடிக்கல, இப்போ பாயசம் வச்சு என்னடி பிரோஜனம், இப்போ என்னால் சாப்பிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மாயமாவும் போட்டு வறுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க நீங்கள் வந்துட்டு கேட்டாலும் கேட்காம இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணேன், நீங்கள் வந்துட்டு எனக்காக ஒன்றே ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. என்னம்மா பண்ணணும் சொல்லு, பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒரு குழந்தை வேணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அடியே எப்படி அது முடியும், நான் தான் செத்து போயிட்டேனே எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பக்கத்து வீட்டு ராமசாமி பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரே ஷாக்காக போச்சு, என்னடா இந்த அம்மா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டு சுச்சிக்கு சிரிப்பு வந்துடுது. உடனே அவங்க வந்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது மாயம்மா காதுக்கு கேட்குது. கேட்டோடனே அவங்களுக்கு அள்ளு விட்டது, யார்டா இது சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு அசிஸ்டண்ட்டையும் பிடிச்சி வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் சிரிச்சிங்களா நீங்கள் சிரிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
சுச்சி வந்துட்டு எப்படியோ ஒரு வழியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. மாயம்மா கண்ணுக்கு நம்ம தெரியிறோம், நம்ம பேசுகிறது அவங்களுக்கு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு வந்துட்டு ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க. போலீஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு இறந்து போனது வந்துட்டு ஆக்சிடென்ட் கிடையாது, என்னை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டு நீ வந்து அவங்க கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மாயம்மாவும் வந்துட்டு கேட்குறாங்க, அதை எப்படி நான் வந்துட்டு சொல்ல முடியும், எனக்கு எதுவுமே உன்னை பற்றி தெரியாது, நான் போயிட்டு சும்மா சொன்னேன்னா என்னையும் உள்ள தூக்கி வச்சிருவாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இதுலேருந்து ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணு அப்படிங்கிற மாதிரி எப்படியோ அவங்கள வந்துட்டு பிரைன் வாஷ்லாம் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி விட்டுறாங்க. அங்கே போயிட்டு மாயம்மாவும் ட்ரை பண்ணுறாங்க, இப்படி வந்துட்டு இந்த பொண்ணை வந்துட்டு கொன்னுட்டாங்களாம், ஆக்சிடென்ட்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா காலாங்காத்தாலே வந்துட்டு உயிர் எடுக்காதம்மா, கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு மாயம்மா அடிச்சு அங்கேருந்து பற்றிடுறாங்க.
இங்க
கட் பண்ணால் மாயம்மாவை தான் காட்டுறாங்க. அவங்களுக்கு ஒரு சூப்பர் கேஸ் வந்து சிக்கியிருக்கு, ஒரு லவ்வர் பேய் கேஸாக வந்துட்டு சிக்கியிருக்கு. அவங்க அம்மா வந்துட்டு ஒரு பையனை கூப்பிட்டு வந்திருக்காங்க. இப்படி வந்துட்டு என் பையனும் ஒரு பொண்ணும் லவ் பண்ணாங்க, ஆனால் அவங்க கல்யாணத்துக்கு நாங்கள் வந்துட்டு ஒத்துக்கல, அதனால அந்த பொண்ணு இறந்து போய் என் பையனையே பிடிச்சிக்கிட்டாமா, விடவே மாட்டுக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயம்மாக்கு கொஞ்சம் ஜர்க் விடுது, என்னது இது பொம்பளை பையன் வேறு சொல்கிறாங்க, நம்மளை போட்டு ஆட்டி வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க. ரெண்டு அசிஸ்டன்ட்டும் என்ன பார்த்துக்கலாம் மாயம்மா, கேஸை ஓகே பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேய் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல காணிக்கை வைக்க சொல்கிறாங்க. அவங்க அம்மாவை காணிக்கை கொண்டு வந்து வைக்க போகிறாங்க. அப்போ வந்துட்டு ரெண்டு அசிஸ்டண்ட்டும் எங்கே தாங்க அங்கே தாங்கன்னு சொல்லும்போது நீங்கள் வந்துட்டு அந்த குடத்துக்குள்ளேயே போட்டுருங்கம்மான்னு சொல்கிறாங்க. அங்கே வந்துட்டு ஒரு உண்டியல் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க, அதுக்குள்ளே போட்டுடுறாங்க. ஸோ பேய் ஓட்டவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ஆள்கிட்ட உன் பேர் என்னப்பான்னு கேட்குறாங்க. நார்மலாக வந்துட்டு அவர் பேர்லாம் சொல்கிறாரு. உனக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. எனக்கு முருகன் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி வந்துட்டு நார்மலாக போய்கிட்டு இருக்கிற கான்வர்சேஷன் ஒரு இடத்துல வந்துட்டு அந்த ஆள் வந்துட்டு பொம்பளை குரல்ல மலையாளத்தில் எந்தாடா பட்டி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேருக்கும் அள்ளு விட்டுது, ஐயோ பேய் வந்துருச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் எப்படியாவது வந்துட்டு இங்கேருந்து எஸ் ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காப்புல ரெண்டு அசிஸ்டண்ட்டும். அவங்க அம்மாவும் கொஞ்சம் வந்துட்டு இந்த பையனை கண்ட்ரோல் பண்ணி வைக்க பார்க்குறாங்க. பட் ஆனால் அவர் கையில் கிடச்சதெல்லாம் தூக்கிட்டு அந்த பொம்பளை மேலே போட்டுட்டு எந்த பட்டி அப்படிங்கிற மாதிரி மலையாளத்தில் வந்துட்டு பட்டி பட்டின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. கரெக்டாக நேரம் பார்த்து ரெண்டு அசிஸ்டண்ட்டும் அந்த காணிக்கை போட்ட குடத்தை மட்டும் தூக்கிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. மாயம்மா மட்டும் கரெக்டாக அந்த பேய்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அந்த பேய் வேற எந்தாடி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்கிட்டு இருக்காங்க. மாயம்மா சொல்கிறாங்க, நானும் ஒரு பெண் குட்டி நீனும் ஒரு பெண் குட்டி, என்ன விட்டுரு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது விடுற மாதிரி தெரியல. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஃபைட்டு போய்கிட்டு இருக்கு. பேய் மாயம்மா முடிய பிடிச்சி ஆயாயின்னு ஆஞ்சு விட்டுருது. அது மட்டும் இல்லாமல் உன் அசிஸ்டன்ட்டுங்கடி இந்த மாதிரி வந்துட்டு திருட்டு வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி போட்டு அடியடி நடிச்சுக்கிட்டு இருக்கு. கரெக்டாக அந்த டைம் சுச்சியோட ஆவி வேற வந்தது. ஐயோ சேச்சி விட்டுருங்க பாவம் அவங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. நீனும் நானும் ஒரே இனம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நீ சொல்கிறதுனால இவளை விடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிக்கிட்டே வந்துட்டு மாயமோட முடியை பிடிச்சி லைட்டாக இழுத்துடுறாங்க. விக்கு கழண்டு விழுந்துருது. ஐயோ இதில் வேறு ப்ராட் வேலை பண்ணுறாளா, பார்த்துக்கோ இவ வந்துட்டு சரியே கிடையாது, நீ கூட சேராத அப்படிங்கிற மாதிரி அந்த ஆவிக்கிட்ட வந்துட்டு லைட்டாக வந்துட்டு ஒரு எச்சரிக்கை மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. அடுத்ததாக தான் சுச்சி அவங்களோட பிளான் எல்லாமே வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீனும் நானும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும், நீ வந்துட்டு என்னோட ரூபத்தில் என் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ ஆளை விட்டுருமா, உயிரோடு இருந்தால் ஒன்னையே கொன்று இப்படி ஆவியாக்கி விட்டாங்க, என்னைய மட்டும் என்ன சும்மா விடுவாங்களா, என்னையும் கொன்றுவாங்க, நான் போகல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
போனால் உனக்கு நிறைய வந்துட்டு சாப்பிட்றதுக்கு கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும், உனக்கு பிடிச்ச மாதிரி நகையெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம், வைரத்தோடு வைர நெக்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு சுச்சியோட ஆவி ஆசையெல்லாம் காட்டி விடுறது. ஒரு வழியாக மாயமாவும் வந்துட்டு பிளானுக்கு ஓகே சொல்லி வந்துட்டு சுச்சியோட வேஷத்துலேயே வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனோடனே எல்லாருக்குமே செம ஷாக்கு. ஃபஸ்ட்டாக சொர்ணாக்கு தான் செம ஷாக்காக இருக்குது. என்னடா இது கொன்னுட்டோன்னு சொன்னவா இப்படி வந்து நிற்கிறாளே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வீட்டில் எல்லாருமே வந்துட்டு சுச்சியை பார்த்து ஷாக் ஆகிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு கன்ஃபார்மாக தெரியுது இது வந்து சுச்சி இல்லை, வேறு யாரோ வந்துட்டு சுச்சி மாதிரியே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயமா வேற ஒரு பிட்டை போட்டு விட்டுறாங்க. நம்ம வந்துட்டு ஊட்டிக்கு போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், பட் ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறதே எனக்கு வந்துட்டு மறந்து போச்சு. அங்கே வந்துட்டு யாரோ சுற்றி பார்க்க வந்திருந்தவங்க தான் என்னை வந்துட்டு இங்கே கூட்டு வந்து விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்டை போட்டுடுறாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கும் நம்பணுமா நம்ப வேண்டாமா, இது சுச்சியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. எதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால இவங்களை வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் அந்த வீட்டில் வந்துட்டு தங்க வைக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு எவிடன்ஸை வச்சு இவ சுச்சி இல்லைன்னு ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பிளான்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ராம் மாதிரி இருக்கிறவங்க கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க, நீ சுச்சி கிட்ட கொஞ்சம் க்ளோஸ் ஆயிரு, அவ வந்துட்டு சுச்சி இல்லை அப்படின்னா வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானெல்லாம் பண்ணி அனுப்பி விட்டுறாங்க. நம்ம மாயாமாக்கு வந்துட்டு ரொம்ப ஜர்க்காயிருது, என்னடா இந்த பையன் இப்படி கிட்ட வந்துக்கிட்டே இருக்கானே அப்படிங்கிற மாதிரி. இருங்க ஒரு நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கேருந்து வெளியில் போயிட்டு நம்ம சுச்சி வந்துட்டு கூப்பிட்டு இருக்காங்க. ஏ எங்கே போனா எங்கே போனா அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்க கத்துறதை பார்த்து அந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஒருத்தர் வராரு. ஏன் பாப்பா கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நான் ஒன்றை கூப்பிடல, வேற ஒருத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. சுச்சியோட ஆவி அங்கே வந்துடுது. இவங்களோட நிலமையை பார்த்து சுச்சியோட ஆவியை வந்துட்டு கேட்க போக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளோ நேரம் எங்கே போனோம் அப்படின்ட்டு மாயம்மா கேட்குறாங்க. அங்கே வேலை பார்க்குறவங்க வந்துட்டு இல்லை பாப்பா புளியோதரை மிச்சமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு புடி புடின்னு பிடிச்சேன், அது வயத்தை கலக்கிடுச்சு, அதனால பாத்ரூமில் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஒன்றா கேட்கல, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுஜி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னால் முடியாது, இதுக்கு மேலே நான்லாம் இங்கே இருக்க மாட்டேன், அவன் வந்துட்டு என்னை வந்துட்டு என்னெல்லாமோ பண்ண பார்க்குறான், நான் இங்கேருந்து முதல்ல வந்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு ஒரு பிளானை போடுறாங்க. சுஜிக்கு பதிலாக அங்கே அந்த வேலை பார்க்குறாங்களோ ஒருத்தங்க, அவங்கள வந்துட்டு சுச்சியாக கொண்டு போய் அங்கே படுக்க வச்சிடுறாங்க. அவரும் அது சுச்சி தான் சொல்லிட்டு பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு இதில் வந்துட்டு கண்டுபிடிச்சிடாரு அது ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு நீ சுச்சி இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆமாடா நான் சுஜி இல்லை, நீ மட்டும் என்ன ராமா ராம் இல்லை தானே, நீனே ஒரு டுப்பு மூட்டு போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து எதுவுமே கண்டுக்கிறாம அங்கேருந்து போயிடுறாங்க. இவ்வளோ விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டு நீங்கள் தானே சுச்சியோட ஃபேமிலி, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மாயம்மா அப்படிங்கிற ஒரு லேடி வந்திருந்தாங்க, அவங்க வந்துட்டு சுச்சி வந்துட்டு இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இருந்து போகல யாரோ கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு லைட்டாக கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆகுற மாதிரி இருக்குது, இவங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி எங்கே இருப்பாங்கன்னு கேட்டு அந்த இடத்த விசாரிச்சு அங்கே போகிறாங்க. கரெக்டாக மாயமாவும் இங்கேருந்து எஸ் ஆகி அங்கே போய் வந்துட்டு மாயம்மா ரோலாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சாகணும், எங்கள் வீட்டில் இருக்கிறது உண்மையான சுச்சியா இல்லைனா வந்துட்டு பொய்யானவளா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. இல்லைன்னா இப்போ பேசாமல் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் சேர்த்து போட்டு தள்ளிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மாயமாக்கு லைட்டாக ஜர்க்காயிருந்து எங்கே நம்மளை போட்டு தள்ளிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஐடியா மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ இருக்கிற உண்மையானவளா பொய்யானவளான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கு ஒரு சின்ன பூஜை வச்சா மட்டும் போதும், நீங்கள் அவசரப்பட்டு அவளை கொன்று கிண்ணற போகிறீங்க, கொன்றாதீங்க, ஏன்னா வந்துட்டு சுச்சியோட ஆவியும் இந்த பொண்ணோட ஆவியும் ரெண்டும் வந்துட்டு மிங்கிள் ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு உங்களை அழிச்சிரும், அதனால் வந்துட்டு எதுவும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி முதல்ல அவங்கள வந்து சேஃபாக்கிக்கிறாங்க. என் அசிஸ்டண்ட் அனுப்பி வைக்கிறேன், அவங்க வீட்டில் வந்துட்டு பூஜைலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்றாங்க. வீட்டுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டிலேருந்து போகும்போது வந்துட்டு நிறைய வந்துட்டு வெள்ளி பாத்திரம் அந்த மாதிரி எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு போகிறாங்க. இது எவ்வளோத்தையும் வந்துட்டு ராமேஸ்வரத்தில் இருக்கிற அந்த டூப்ளிகேட்டு சொட்ட அங்கிள் சொன்னான்னு எல்லாருமே பார்த்து இவங்க ஒரு டூப்ளிகேட் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. அண்ட் ஃபைனலாக வந்துட்டு இப்போது நம்ம மாயம்மாவை கூப்பிட்டு நீ வந்துட்டு சுச்சி மாரியே வந்துட்டு ராம்கிட்ட போயிட்டு பேசணும், அப்போ தான் அவன் சைன் போட்டு கொடுப்பான், அதுக்கப்புறம் ஒன்றையும் நாங்கள் வந்துட்டு விட்டுருவோம், எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வேறு வழியே இல்லாமல் ராம்கிட்ட போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்துட்டு பாசமாக ராம் ராம் இந்த சொட்ட அங்கிள் இப்படி பண்ணிட்டார் ராம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆக்டிங்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதான் அவன் பொண்டாட்டியை பார்த்துட்டு எல்லாம் சைன் போட்டு கொடுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ராமும் சைன் போட போகிறாங்க. கரெக்டாக மாயம்மாவுக்கு வந்துட்டு ரொம்ப மனசு உறுத்திடுது. இல்லை இல்லை நான் வந்துட்டு சுச்சி கிடையாது, மாயம்மா உன் ஒய்ஃபை வந்துட்டு இவங்க கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ராம் சுச்சி மாதிரி இருக்கக்கூடிய நம்ம மாயம்மா, அது மட்டும் இல்லாமல் ராமோட டூப்ளிகேட் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ ராம் வந்துட்டு டூப்ளிகேட்டை அடித்து கெட்டி வச்சுட்டு அவங்க கெட்டப்புக்கு ராம் வந்து வந்துட்டு டூப்ளிகேட்டாக இப்போ வந்துட்டு ஒரிஜினல் ராமும், அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் ராம் இருக்க வேண்டிய இடத்துல டூப்ளிகேட்டும் தான் இப்போ வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு சொட்டங்கள் வந்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான்னு சொன்னோடனே கொஞ்சம் கூட யோசிக்காமல் அங்கே இருக்கக்கூடிய ராமை கொளுத்திடுறாங்க. அதாவது அந்த டூப்ளிகேட்டை கொளுத்தி விட்டுடுறாங்க. அவர் அப்படியே துடி துடிச்சு இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு நீ கொன்னது உன் ஆள் தான்டா, நான் தான் ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபைட்டு மாதிரி நடக்குது. ஃபைட் நடந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு மாயம்மாவையும் ராமையும் கெட்டி போட்டுடுறாங்க. சுச்சி வந்து அந்த இடத்துக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியல, ஐயோ என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. மாயம்மா ஒரு ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய மந்திரத்தை படிச்சிருப்பாங்க. அதனால தான் வந்துட்டு சுச்சி வந்து அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருப்பாங்க. அந்த மந்திரத்தை திருப்பியும் படிக்க சொல்கிறாங்க. அவங்க படிக்க படிக்க சுச்சிக்கு அப்படியே பவர்லாம் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு காப்பாற்றி அந்த இடத்துல இருந்து வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சொட்ட அங்கிள் சொர்ணாவை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துடுறாங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம சுச்சியை போட்டு தள்ளினது வந்துட்டு சொட்ட அங்கிள் சொர்ணா டூப்ளிகேட் ராம் அப்படிங்கிற விஷயம் மொத்தமாக எல்லாருக்குமே வந்துட்டு தெரிய வந்துருச்சு. லாஸ்ட்டாக ராம் வந்து கேட்குறாங்க, மாயமா நீ என்னோடய ஒய்ஃபை பார்க்க முடியும்னு சொன்னேன்ல, எப்படி பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவள் இங்கே தானே நின்றுட்டு இருக்கா, அவனுக்கு தெரியலன்ட்டு கேட்குறாங்க. நம்ம ராமும் வந்து இப்படி தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்துட்டு ஃபீல் ஆகுது. ஸோ இங்கே தான் நம்ம ஒய்ஃப் நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு பார்க்குறாங்க. அவங்க கண்ணுக்கு சுச்சி வந்துட்டு தெரியுறாங்க. ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஹக் பண்ணிட்டு ராம் ராமுன்ட்டு அவங்க பாசத்தெல்லாம் வந்துட்டு பொழிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு லாஸ்ட் டைமாக வந்துட்டு கொஞ்சம் ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கிறாங்க. நம்ம சுச்சி வந்துட்டு போகிறதுக்கான டைம் வந்த உடனே வந்துட்டு நம்ம மாயம்மாவோட கையை பிடிச்சி ராம்கிட்ட கொடுத்துட்டு, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்துட்டு ஒன்றா இருக்கணும், நான் இருக்க வேண்டிய இடத்துல இனிமேல் மாயமாக தான் இருப்பா, உங்களை நல்லா பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க இந்த இடத்துல இருந்து காற்றோட காற்றா மறைஞ்சு போயிடுறாங்க. ஸோ இதோட இந்த மூவி முடியுது. உங்களுக்கு இந்த மூவி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய மூவிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.